ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB 3DX ECO EXCELLENCE வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, அப்ரோச்சும் பண்ணுங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX ECO EXCELLENCE வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2018 மாடலுங்க. இரண்டு ஓனர்கள் கொண்ட வண்டிங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் லைவ்ல வச்சுருக்காங்க. இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க. ஃபுல் டீட்டெயில் ஃபாலோ பண்ணுங்க. ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த ஜேசிபி வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணி தான் வச்சிருக்கிறாங்க. டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு வந்தாவே இன்ஜினுக்கு கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஸ்ஸுக்கு 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திக்கிட்டு வந்தீங்கன்னாவே பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சோக்காக இருந்ததுன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா பிரச்சனை முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடு நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் த்ரெடு அவுட்டர் த்ரெடு ரெண்டுமே சேஃபாக இருக்குங்க. இன்னர் அவுட்டர் ரெண்டுமே ஜாம் ஆயிருச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலையில் வந்துருங்க. தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க. முன்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப்லேட்டு குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப்லேட்டு குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பூம்னுடைய பின்னு புஸ்ஸெல்லாம் குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பூம்னுடைய பின்னு புஸ்ஸெல்லாம் குட் கண்டிஷனில் தான் இருக்குங்க. இந்த JCB 3DX வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 24,50,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபி காரன் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டி காரட தான் இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் தருமபுரி அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி காரட்டை இருக்குதுங்க. இந்த JCB 3DX ECO EXCELLENCE வண்டி தேவைப்படும் ஜேசிபி காரன் நேரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு ஒரிஜினல் பெயிண்டிங்க. எங்கேயுமே பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில பட்டனோட இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபி கார் இந்த JCB 3DX ECO EXCELLENCE வண்டியை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.